சாலையில் ஓடிக்கொண்டிருந்த பேருந்து ஓட்டுநருக்கு திடீரென மயக்கம், டிரான்ஸ்பார்மர் மீது மோதி விபத்து, காயத்தோடு அலறிய பயணிகள். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் வேதாச்சலம். இவர் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலை பேருந்து ஓட்டுநர் என்ற நிலையில் தொழிற்சாலை ஊழியர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோரை ஏற்றிக்கொண்டு தொழிற்சாலைக்கு சென்று வந்திருக்கிறார். இந்த நிலையில் அதிகாலை நான்கு மணி அளவில் ஊழியர்களை பேருந்தில் ஏற்றிக்கொண்டு வேதாச்சலம் சென்று கொண்டிருந்த போது ஐயங்கார் குளம் என்ற பகுதி வந்தபோது ஓட்டுநர் வேதாச்சலத்திற்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டதன் காரணமாக பேருந்தின் ஸ்டியரிங்கில் சாய்ந்து விட்டாராம். தாறுமாறாக ஓடிய பேருந்து சாலை ஓரமாக இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது மோதி விபத்துக்குள்ளாகிவிட்டது. இடது பக்க கண்ணாடிகள் நொறுங்கி சத்தம் ஏற்பட்டு தொழிலாளர்கள் மீதும் சிதறிய நிலையில் பலருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டதாம். பேருந்து டிரான்ஸ்பார்மர் மீது இடித்த வேகத்தில் மின்தடை ஏற்பட்டதால் நல்வாய்ப்பாக பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. விரைந்து செயல்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் காயமடைந்திருந்த சிலரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து காவல்துறையினரும் தொழிற்சாலை நிர்வாகத்தினரும் விசாரித்து வருகிறார்கள்.